கடந்த சில நாட்களாக தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்துடன் இருந்து வருவதால் சாமானியர்களால் தங்கம் வாங்குவது சாத்தியமற்றதாக மாறி வருகிறது. இந்நிலையில் வரும் நாட்களில் தங்கத்தின் விலை குறையுமா அல்லது அதிகரிக்குமா என்ற கேள்விதான் அனைவரின் மனதிலும் தற்போது உள்ளது. பொருளாதாரம் மற்றும் சந்தை உலகில் ராபர்ட் கியோசாகி பல ஆண்டுகளாக புகழ் பெற்றவராக திகழ்ந்து வருகிறார். இவர் சமூக ஊடக தளமான எக்ஸில் தற்போதைய பொருளாதார நிலைமை அமெரிக்காவை ஒரு பெரிய மந்தநிலையை நோக்கி தள்ளுகிறது எனவும், ஆனால் இந்த நெருக்கடி ஒரு பெரிய வாய்ப்பாக மாறவும் வாய்ப்புள்ளது எனவும் அவர் பதிவிட்டுள்ளார். வேலையின்மை, ஓய்வூதியங்கள் ஆபத்தில் உள்ளதாக கூறியுள்ள ராபர்ட் கியோசாகி பொருளாதார நெருக்கடியை ஏற்கனவே கணித்துள்ளதாகவும் கூறுகிறார். இப்போது நடவடிக்கை எடுக்காவிட்டால் அது மிகவும் தாமதமாகிவிடும் என எச்சரிக்கும் ராபர்ட் கியோசாகி, ஏற்கனவே தனது ஆலோசனையை பின்பற்றியவர்கள் இப்போது பாதுகாப்பான நிலையில் இருப்பதாக தெரிவித்தார்.